கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். தமிழக தலைவர் காங்கிரஸ் தலைவர் பேசிய மானங்கெட்ட அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். காங்கிரஸ் கேட்கும் வரை விடமாட்டோம். அண்ணாமலையை கண்டிக்கின்றோம்.
நான் selvaperunthagai அவர்களை முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா? இல்லை.
பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவதூறாக பேசி வருகிறார். இது தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரசார் வன்மையாக இதனை கண்டிக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், நீங்க நல்லா படிச்சவங்களுக்கு இது இருக்கணும், அறிவு இருக்கணும், புத்தி இருக்கணும். ஆனா உங்களுக்கு இல்லைன்றதுனால தான் அவங்களே அனுப்பிச்சிட்டாங்களா, நீங்களே ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்களா தெரியல. எந்த அளவுக்கு கேடு கெட்ட விதத்துல பேசணுமோ அந்த அளவுக்கு கேடு கெட்ட விதத்துல பேசுறீங்க. உங்க தகுதிக்கு இதெல்லாம் தரமான விஷயம் இல்லை. ஒரு காங்கிரஸ் பேரியக்கம் என்பது வலிமையான பேரியக்கம், பாரம்பரியம் மிக்க கட்சி. இந்த கட்சியினுடைய மாநில தலைவரை போய் நீங்க அவதூறா பேசுறது காங்கிரஸ்காரராகிய நாங்க, உண்மையான காங்கிரஸ்காரராகிய நாங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். எங்க தலைவரை இதை மாதிரி நீங்க அவதூறா பேசுறத வன்மையாக கண்டிக்கின்ற வகையில வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பா எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். இதை மாதிரியே நீங்க தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா கமலாலயத்தை நோக்கி நாங்க எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும் என்பது. ஐபிஎஸ் நீங்க ஐபிஎஸ் பதவி வகித்து பணியாற்றிட்டு இருந்தீங்க, வேணான்னு அந்த பதவியை தூக்கி போட்டு வந்திருக்கீங்க. உண்மையிலே இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும். நீங்க ஏன் ரிசைன் பண்ணீங்கன்ற இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும். ஏன்னா கொலையாளியை தூண்டுறது, கொலையாளிகளுக்கு ரவுடிசமுக்கு சப்போர்ட் பண்ற வேலையை பாஜக அரசு முழுசா செய்துட்டு இருக்கு. முக்கியமா அண்ணாமலையினுடைய தலைமையில செயல்படுகின்ற நிர்வாகிகள் முழுவதுமா இந்த பகிரங்கமான செயல்களை செய்துட்டு இருக்கிறாங்க. இதை நாங்க இந்த நேரத்தில் வன்மையா கண்டிக்கிறோம்.
தலைவர் selvaperunthagai அவர்கள் மீது
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். தமிழக தலைவர் காங்கிரஸ் தலைவர் பேசிய மானங்கெட்ட அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். காங்கிரஸ் கேட்கும் வரை விடமாட்டோம். அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள், அண்ணன் selvaperunthagai மன்னிப்பு கேள்.
போக்கு அண்ணாமலையே அவதூறு பரப்பாதே, பரப்பாதே, பரப்பாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மானங்கெட்ட அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். மானங்கெட்ட அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். பேசியதை புரிய வைப்போம்.
நடுப்புற வராதீங்க, நடுப்புற வராதீங்க.
நீங்க சொன்னீங்க, நாங்க கேட்டுக்கிறோம். ஒரே
ஓடியா.
மன்னிப்பு கேட்கும் வரை விட மாட்டோம்.